ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி வந்துட்டு என்ன சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு, கடை சாப்பாடு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு. பாருங்கள் எப்படி வேர்த்து ஊற்றுது பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப வேக்காடாக இருக்குது. எங்கள் கிச்சனில் சமைக்கிறதுக்குள்ளார ஒரு வழி ஆகிடுவேன் நான்லாம். அதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் மொதலே செஞ்சு வச்சாச்சு. மீன் குழம்பு வந்துட்டு மத்தி செய்யலான்னு பார்த்தோம், ஆனால் மத்தி கிடைக்கல. ஏன்னா நீ சனிக்கிழமைங்கிறனால நாங்கள் தூங்கிட்டோம், எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு. அதனால போய் இந்த மீன் தான் கிடச்சிருந்துச்சு. அப்புறம் நாங்கள் இன்றைக்கி மீனோட சேர்த்து மாங்காவும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. தேங்காயெலாம் அரைச்சி வச்சிட்டோம். அக்கா வந்து குழம்பு மட்டும் செஞ்சால் போதும். நானும் வந்ததுக்கப்புறமா வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அக்கா எப்போ வந்தாங்கன்னு தெரியல. நானும் கீழே போயிட்டேன்னா அதனால் இடையில வந்து பார்த்தா இவ குழம்பு வச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா இடையில தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மாங்காய் மீன்லாம் போட்டதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன். முதல் எடுக்கலான்னு பார்த்தா நான் இவங்க எப்போ செஞ்சாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறமா பயங்கர பசி. ஏன்னா நாங்களும் ரொம்ப நாள் ஆச்சுல வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு. ட்ராமாக்கெல்லாம் போனால் கூட அங்கே கிடைக்கிற சாப்பாடு தான். அதுவுமே நல்லா தான் இருக்கும். இதுவும் நம்ம வீட்டு சாப்பிட்ற மாதிரி வராது இல்லை. அதனால் இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கணும்னு சொல்லிட்டு மீன் குழம்பே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு மதியானத்துக்கு அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு தான் போய் மீன்லாம் வாங்கிட்டு வந்தோம். நீங்களும் போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.